ஹாய் பீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நாசரேத்து தூத்துக்குடி மாவட்டம் சேவைகுண்டன் தாலுகா தேரிக்காடுன்னு சொல்லுவாங்க மண்ணை பாருங்கள் இரத்த கலரில் இருக்குங்க ரத்த கலரில் இருக்கும் மண் தேரிக்காடுன்னு சொல்லுவாங்க சரியான செம்மண் இந்த மாதிரி செம்மண் வந்து பயங்கரமான ரேட்டாக இருக்கும் ஏன்னா என்ன வச்சாலும் இதில் வரும் அந்த அளவுக்கு உள்ளது ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் இருக்குங்க ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் ஒரு ஏக்கருடைய விலை பத்தொம்பது லட்ச ரூபா கேட்டாங்க ஒரு சென்டோட விலை பத்தொம்பதாயிரம் ரூபா இந்த மாதிரி தேரிக்காடு அப்படின்னு சொன்னாலே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது நாங்கள் போய் விசாரிச்சேல தேரிக்காடுன்னு சொல்கிறாங்க இதுக்கு பேர் தேரிக்காடுன்னு சொன்னாலே இதுக்கு வந்து ரேட் அதிகமாக கேட்காங்க செம்மண் அப்படிங்கிறது வந்து வேறு அது நார்மலாக இருக்குது செம்மண் நம்ம சொல்லுவோம் அந்த செம்மண்ணுக்கும் இதுக்கும் வித்தியாசம் உண்டு இது வந்து இங்கே ரோஸ்மியாபுரம் பனகுடி ஏரியா திருநெல்வேலி மாவட்டம் அங்கேயும் இதே போல் மண் இருக்குது ஒரே ஒரு ஆள் கையெழுத்துதாங்க இந்த வேலி போட்டிருக்கு பார்த்தீங்களா இது அவங்க தான் வேலி போட்டிருக்காங்க கம்ப்ளீட்டாக வேலி போட்டு உள்ளே விட்டுருக்காங்க ஒரு போர் உள்ளே இருக்குது ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் ஈபிக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க விரைவில் பதினாறுனு உங்களுக்கு ஏழு எட்டு வருஷம் ஆகுது ஸோ சீனியாரிட்டியை வந்து மிக அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த ரெசிப்டும் உங்கள் கையில் தந்துடுவாங்க இதை வாங்குகிற யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஸோ உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர் இருக்குது பக்கத்தில் இந்த செடி இருக்குது பார்த்தீங்களா இது அதிகமாக உள்ளுக்கு வளர்ந்து காணப்படுகிறது அங்கங்கே இந்த செடி வந்து நிறைய வளர்ந்துருக்குது ஸோ இதையும் கூட க்ளீன் பண்ணால் உங்களுக்கு பக்கத்து லேண்டில் பாருங்கள் இந்த மண்ணே பாருங்கள் இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக இருக்கும் ஸோ இது வந்து வீட்டு மனைகள் போடுவதற்கு ஏற்ற ஒரு இடம் ஏன்னா அவுட்ரு கிடையாது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது மிக பக்கத்தில் இது கேமரானுடைய ஒரு இதாக இந்த மண் வந்து இப்படி ஒரு லைட்டிங்னால வந்து இந்த மாதிரி தெரியுது ஆக்சுவலாக வந்து இதுக்கு முன்னால் பார்த்தோம் அதே சிவப்பு கலர் மண்ணு தான் இது ஸோ அந்த கேமரா வந்து நம்ம கீழே அப்படி வைக்கும்போது அந்த மண்ணோட கலர் வந்து மாறி இருக்கே தவிர மண் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்களா அந்த லைட்டிங்கை வந்து மாறி மாறி வரதுனால உங்களுக்கு அந்த இது இருக்குங்க மண் வந்து ரத்த கலர் நான் பார்க்கிங்களா இதுதான் ஒரிஜினல் நீங்கள் அந்த நேரையே பார்க்கலாம் ரொம்ப மாட்டாங்க என்னன்னா இந்த மண்ணுக்கு அவ்வளவு விலை இருக்குது அந்த இடங்கள்ல மட்டுமல்ல இது வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா இது பிளாட்டு போட இடம் இது வாங்குறவங்க பிளாட்டு போட்டாங்களோ போடலையோ அது வேற விஷயம் ஆனால் இது விவசாயத்துக்கும் பெஸ்ட் லேண்ட் மற்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பத்து ரூபா பதினோரு ரூபாய்க்கு வாங்கலாம் ஆனால் இங்கே இந்த மாதிரி இல்லை ஸோ மண் அந்த மாதிரி இதான் அதனுடைய ஒரிஜினாலிட்டி இப்போ நாங்கள் பார்க்கிங்க பார்த்தீங்களா இந்த மண்ணை நீங்கள் அப்படியே நேருக்கு நேர்ந்து பார்க்கலாம் இதோ இதான் அதனுடைய இது நேரம் இப்போ கணிச்சு பார்த்தீங்களா இது வந்து பாதை இது வந்து நம்முடைய கேட்டு ரெண்டு ரெண்டு கேட் போட்டிருக்காங்க இதான் நமக்கு வரக்கூடிய பாதை மெயின் பாதை இந்த பாதையோடி வந்து வீடுகள்லாம் பக்கத்தில் இருக்குது பக்கத்தில் வீடுகள் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து அவங்க பிளாட் ரேட் வந்து பிளாட் வாங்கி பிளாட் போட அப்படின்னு சொல்லி இந்த ரேட்டை வந்து கூட்டியிருக்காங்க ஆனால் நாங்கள் தான் அதை குறைச்சி இந்த லெவல்லையாவது கொண்டு வந்திருக்கிறோம் ஸோ அந்த இது போய் பாருங்கள் மெயின் ரோட்டில் நம்ம ஏறும் மெயின் ரோட்டில் கட்டிங் ரோட்டில் வந்து ஏறும் ஆசிரியத்துள்ள தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு ஒரே ஒரு கையெழுத்தான் அந்த ரெண்டு கண்டு வரும் தேங்க்யூ